மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெல்லுன்னு சொல்றாரு. இன்னொரு தலைவர்கள் எக்ஸோடஸ் அப்படின்றது அதிமுக நடந்துட்டே இருக்கு. அமைப்பு அப்படின்றது எடப்பாடி கையில் இருந்தாலும் கூட அந்த வலிமை அப்படின்றது இருக்கான்றது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் புதிய கட்சிகள் அதிமுகவை த்ரெட்டன் பண்ணுதா, டிஎம்கேவை த்ரெட்டன் பண்ணுதா?
திமுகவோட சேர்வதற்கான விருப்பத்தை தெரிவித்து திமுக கூட்டணியில இணைந்து கொள்வதற்கான விருப்பத்தை சில கட்சிகள் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அதிமுகவோட கூட்டணி ஏற்கனவே இருந்தவங்க அவங்க இருந்தவங்க அந்த திரும்பவும் அதிமுகவோட, அதுவும் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியாக சேர்ந்து விட்டால் எளிதாக திமுகவை வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு ஒரு கருத்தோட்டத்தை விதைக்கிறாங்கல்ல. அப்படி உண்மையிலேயே நம்புனாங்கன்னா, அந்த சிறு கட்சிகள் வந்து உண்மையிலேயே அந்த கருத்தோட்டத்தை நம்புனாங்கன்னா இந்நேரத்துக்கு அந்த கூட்டணியில போயிட்டு எல்லா தமிழ்நாடு முழுக்க டூர் போயிருப்பாங்க, கூட்டணியை ஆதரியுங்கள்ங்கிற டூருக்கு போயிருப்பாங்க. ஆனா தை பிறந்தால் ஒளி பிறக்கும்னு ஏன் காத்திருக்கிறாங்க? அல்லது டிசம்பர்ல முப்பதாம் தேதி கூட்டம்னு ஏன் சொல்றாங்க? அல்லது ஜனவரியில நாங்க சொல்றோம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு டேட்டு சொல்றாங்க. இதெல்லாம் தேவைப்படாத தனிநபர்கள் சார்ந்த கட்சியாக இருந்தாலும் கூட அவங்களும் தங்களுடைய நிலையை உறுதியாக பிஜேபியோட இருந்தவங்களும் சொல்லல, அதிமுகவோட இருந்தவங்களும் சொல்லல.
சார் ஒரே கேள்வி
இல்ல அவர் பேசிட்டோம்
இது ஒரு சிக்கல்.
அனலிஸ்ட்.
அவர் பேசிட்டோம்
அதற்கு பிறகு பெண்கள், ஒடுக்கப்பட்ட எளிய மக்கள், இவர்களெல்லாம் திமுகவினுடைய வாக்கு, அவங்க வந்து விஜய் பக்கம் போறாங்க அப்படின்னு பொங்கலூர் மணிகண்டன் சொன்னார்ல, அதை அதிமுக வாக்கு இல்லைன்னே அவங்க முடிவு பண்ணிட்டாங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதை ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் டார்ச்சை உடைச்ச, டிவியை உடைச்ச, டார்ச்சை உடைச்ச கமலஹாசனை பத்தி சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸோ பிஜேபியோ ஒரு பயனும் கிடையாது தமிழ்நாட்டுக்கு, அவங்களோட கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு சொன்னவர்கள் அடுத்த ஒரு வருஷத்துல வந்து பிஜேபியோட கூட்டணியில சேர்ந்துட்டு கமலஹாசனை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு அந்த மாதிரி குற்றம் சாட்டுவதற்கு அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. அதற்கு பிறகு இபிஎஸ் வியூகம் வகுப்பதை பற்றி தலைப்புல பேசிட்டு இருக்கிறோம். இபிஎஸ் என்ன வியூகம் வகுக்கிறாரோ அல்லது பல நம்பிக்கைகள் மனிதர்களிடத்துல இருக்கு, அது பல நம்பி சில நம்பிக்கைகள் அதுல மூட நம்பிக்கைகளாகவும் இருக்கு. திமுகவை வீழ்த்தி விட்டு மீண்டும் ஆட்சிக்கு வருவோங்கிற நம்பிக்கை அவரிடம் இருந்தால் அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனா அதிமுக தொண்டர்களும் அதிமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்களும் சில அடிப்படையான கேள்விகளை தங்களுக்குள் கேட்டு பார்த்துட்டு அவங்க ஒரு வியூகம் வகுக்கணும். அது வந்து வகுத்துட்டு இருக்கிறாங்க, வகுப்பார்கள்னு நம்புறேன். சில நிர்வாகிகளும் சில வாக்காளர்களும் ஏற்கனவே பண்ணிட்டாங்க அதை. அதற்கு அடிப்படையான கேள்விகளை அவங்க கேட்கணும். இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் அல்லது இபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் அல்லது இபிஎஸ்க்கும் விகேஎஸ்க்கும் அல்லது இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் கருத்தியல் மோதல் நடக்குதா? யாராவது ஒரு விழுமியத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க, அதுக்கு எதிராக இன்னொருத்தர் பேசுறாங்கன்னு நடக்குதா? இல்ல வெறும் ஈகோ கிளாஷா? அதிமுக எம்ஜிஆர் கொண்டு வரும்போது கலைஞருக்கும் அவருக்கும் இடையில உண்டான கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் அவங்க ஒரு திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி என்பதை போன்ற ஒரு தோற்றத்தையாவது அவங்களால எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு போக முடிஞ்சுது. அதற்கான தலைவர்களும் இருந்தாங்க. கேசிபி சொன்னாரு, கருணா சொன்னாரு, எப்படி எத்தனை தலைவர்கள் எப்படி இருந்தாங்கிறதையும் சொன்னாரு. அது அதற்கான முயற்சி இருக்குதா? திமுகவுக்கு ஆல்டர்னேட்டா இருதுருவ அரசியல்ல இருக்கிறது அண்ணா திமுக இருக்குன்னு சொல்வதற்கு அண்ணா விழுமியங்கள், அண்ணாவோட கொள்கைகள் ஏதாவது இருக்கா? அது தொடர்பாக சண்டையா ரெண்டு பேருக்கும்? அல்லது திராவிட அப்படிங்கிற சொல்லுக்கு இருக்கிற இடம் அதுக்கு இடையில உண்டான அந்த பிரச்சனையா? அந்த முரண்பாடு ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. ஈகோ கிளாஷ். அது மாறாக யாரோட கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய அண்ணாவுக்கு எதிரான கொள்கைகளை, அவங்களுடைய திராவிட இயக்கத்துக்கு எதிரான கொள்கைகளை, அவங்களுடைய தமிழ்நாட்டுக்கு எதிரான கொள்கைகளை இங்க வந்து அவங்களுடைய குரலாக, his masters வாய்ஸ் வாய்ஸ் மாதிரி அவங்களுடைய குரலாக இங்க எதிரொலிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி
இதை வந்து அதிமுக தொண்டர்களும் அதிமுகவுக்கு கடந்த காலங்களில் வாக்களித்தவர்களும் யோசிச்சு பார்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, வீழ்த்தப்பட வேண்டியது திமுகவா அல்லது பாஜகவாங்கிற கேள்வி ரொம்ப அடிப்படையான கேள்வி. மாநில உரிமைகளுக்கு பாது பாதிப்பு வந்தால், இந்தி திணிக்கப்பட்டால் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுவோம் அப்படின்னு இன்னொரு குழல் துப்பாக்கியாக எம்ஜிஆர் எந்த கட்சியை சொன்னாரு? அவங்க கூடவா நிக்கிறீங்க? ஓரணியில் தமிழ்நாடுன்னு நிக்கிறீங்களா? தமிழ்நாட்டுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வந்த பிறகும் கூட நீங்க வந்து ஒடுக்கு ஒடுக்குகிறவர்களோடு கைகோர்த்துக்கிட்டு நிக்கிறீங்கன்னா அவங்களை ஆதரிக்கிறது அவசியமா? அப்படி ஒரு கட்சி விசுவாசம், அப்படி ஒரு கொடி விசுவாசம், அப்படி ஒரு சின்ன விசுவாசம் அவசியமா?
சரி
இல்ல கோட்பாட்டு விசுவாசம் அவசியமா? ஒரே நிமிஷம்.
சரி
கோட்பாட்டு விசுவாசம் இல்லாத அமைப்புகளோடு, கட்சிகளோடு, கொடிகளோடு, சின்னத்தோடு நீங்க உங்களை இணைத்துக் கொள்வதில் என்ன பலன்? உங்களுக்கு நேர் எதிர்கொள்கைகளை இங்க செயல்படுத்துவதற்கு ஒரு கட்சி கூட்டணி வைக்கும், அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு வந்து என்ன விசுவாசம்? அது அது வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிரான வாக்களிப்பு.
சரி
அதை வந்து கண்டிப்பாக அவங்க கருத்தில் கொண்டு அவங்க ஒரு வியூகத்தை வகுக்கணும்.
சரி சரி
கூட்டாட்சிக்கு எதிராக, மதச்சார்பின்மைக்கு எதிராக, ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறவர்களை கடுகளவாவது வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு அனுமதிக்க கூடாது.
சரி சரி.
அதற்கு ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுகவோட தான் அவங்க இணைந்து நிற்க வேண்டும்னு நினைக்கிறேன்.
கருத்தியல் யுத்தமா இல்லை ஈகோ கிளாஷா அப்படின்னு கேட்டீங்க. இது துரைக்கண்ணா பதில் சொல்றதுக்கு முன்னாடி பொங்கலூர் மணிகண்டன் குறுக்கிட விரும்பினேன், சுருக்கமா சொல்லுங்க.
இல்ல அண்ணன் அண்ணன் சொன்னாங்க, அதாவதுங்க ஜனநாயகத்தின் உச்சமும் மிச்சமும் என்னன்னா, அவரவர் நாங்க தாங்க ஆட்சிக்கு வருவோம் என்று பத்து பேர் இருந்தா கூட பேசுவாங்க, அதான் சரி. நாங்க ஒரே அணியில காலம் பூரா இருப்பேன்னு சொல்றது ஜனநாயகமே அல்ல, அடிமை கூட்டம் அது. அடுத்து கூட்டணி விஷயத்துல பதினாலு கட்சி வச்சுக்கிற திமுக நாங்கள் செய்த
இல்ல சசிகலா அவர்கள் சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு தான் ஒரே நோக்கம். எடப்பாடிக்கும் அதுதான் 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 கோடிட்டு காட்டுறாரு.
இல்ல இருக்குதுங்க. அதாவது அவர்கள் இருக்கிற அதிமுக இல்ல இல்ல
அவங்களுக்குள்ள கருத்தியல் யுத்தமா ஈகோ கிளாஷான்னு கேட்கிறாரு.
இல்ல, அதாவதுங்க எல்லாமே ஒரு சுயநலத்தை தான் இயங்குவாங்க. நாங்க எனக்கு ஏதாவது வரணும்னு பேசுவாங்க, அது போகுது. அதாவது பெரிய கூட்டணி வச்சிருக்கிற திமுக நாங்கள் கூட்டணியோடு இருந்து வலிமையா இருக்குன்னு சொல்றாங்க ஒழிய, நாங்கள் மிகப்பெரிய சாதனை நாட்டுக்கு செய்துவிட்டோம், எனவே ஆட்சியோடு சொல்றாங்களா? சொல்லலையே. இன்னும் வேற கட்சி வருமானம் சேர்த்துறாங்க. அப்ப என்ன உங்க பயம்?
சரி சரி சரி
இவ்வளவு சாதனை செஞ்சுட்டீங்க, இவ்வளவு மத்திய அரசு எடுத்துட்டீங்க, அதை நம்பி ஏன் பேசுறீங்க?
சரி
அப்போ உங்களுக்கு அச்சம். இரண்டு வருடமா தேர்தலை பத்தியே பேசக்கூடிய திமுகவுக்கு இதை தேர்தல் பத்தி அச்சம்.
சரி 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 இன்னும் ரெண்டு பேர் பேச வேண்டியிருக்கு. ரெண்டு பேர் பேச. துரைக்கருணா, கருத்தியல் யுத்தமா யூக கிளாஷா? ஏன் அதிமுகவில் இந்த பிளவு இருக்குன்னு கேட்கிறாரு.
ஆமாம், உங்கள் கேள்விக்கு அப்புறம் வர்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பத்தி நான்கு ஒரு மூன்று முறை ஒரு ஹாட்ரிக் வெற்றியை பெற்றார். அதை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு தொடர் வெற்றியை பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாறி மாறி தான் வந்திருக்கு, ஒரு தொடர் வெற்றியை அவர்கள் ஈட்ட முடியல. இந்த முறை ஏழாவது முறையாக எப்படியாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என்று களத்தில் இறங்கிட்டாங்க.
இல்லை, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று கணக்கில் வச்சுக்க மாட்டீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு அறுபத்தொம்போதில் வந்தார், அப்புறம் எழுபத்தொன்னில் அதுதான் அதான் அது இல்லை இல்லை அதுதான் பா அது அதுதான் பார்க்குறேன்.
இல்லை, அது அது என்ன டைம் லைன்? திராவிட ஆய்வாளர் எல்லா கட்சியும் ஒன்றா தானே பார்க்கணும்.
தேர்தல் இல்லை இல்லை
ஆஹ்.
அதிமுக ஆய்வாளர்னா சரி.
தேர்தல் என்று வந்து நான் அதை சொல்கிறேன், தேர்தல் என்று வந்து தொடர் வெற்றி பெறலை இவருக்கு, அதை சொன்னேன். பிறகு அண்ணா அவர்கள் அறுபத்தேழில் இருந்தார், அறுபத்தொம்போதில் அண்ணா மறைவுக்கு பிறகு இவர் வந்தார், எழுபத்தொன்று தேர்தல் தான். அப்புறம் மாறி மாறி தான் மாறி மாறி தான்
இரண்டுமே திமுக, இரண்டுமே திமுகங்கிறத ஏற்க மாட்டீங்க.
இல்லை இவருக்கு இவருக்கு மாறி மாறி கிடைச்சிருக்கு அப்படின்னு. அப்போ ஏழாவது முறையாகவும் வெற்றி பெற வேண்டும் என்று இதுவரையிலும் எந்த தேர்தலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இந்த கடந்த நடத்தி நடைபெற்று முடிந்த தேர்தல் வரைக்கும் இந்த தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மூன்று மாதம் இரண்டு மாதத்துக்கு முன்பு தான் பேச்சுவார்த்தை பிரச்சாரங்கள்லாம் நடக்கும். கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பே, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனே ஒரு வார காலத்தில் இருநூறு ப்ளஸ்ன்னு களமிறங்கிட்டாங்க. இன்றைக்கு ஆட்சி கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ரதகஜ துராக பதாதிகளோடு களமிறங்கி பாக கமிட்டி, பூத்து கமிட்டி, நாடாளுமன்ற குழு, சட்டமன்ற குழு, அமைச்சர் குழு, மண்டல குழுன்னு மிக தீவிரமாக களமிறங்கியிருக்கிறார்கள். அதை வீழ்த்துவதற்கு ஒரு வலுவான வலிமையான பிரதான எதிர்க்கட்சி தான் மாறி மாறி நீங்கள் ஆட்சி அப்படி தான் வந்திருக்கு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக. அப்போ அப்படி ஒரு மாற்று ஆட்சியை கொண்டு வரக்கூடிய அளவிற்கான செல்வாக்கு. இன்னொன்று உதாரணத்துக்கு சொல்லிடுறேனே, இப்போ இருபத்தோரு இருபத்தி ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பதினெட்டு சதவீதம் ஒரு நாற்பது சதவீதம் இந்த என்டிஏ அணிக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிறது. அப்போ ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு சதவீதம் வேணும்ல. இந்த எட்டு பத்து சதவீதத்தை எங்கிருந்து பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே நமக்கு தொக்கி நிற்குது. அப்போ இந்த வலிமை குன்றிய நிலையில் இது ஆட்சி அதிகாரத்தை வீழ்த்தி அதிமுக வரும் என்கிற நம்பிக்கை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் வாக்காளர்கள் இருந்தால்தான் அவங்க வாக்களிப்பாங்க. இப்போ நம்மளுடைய அணுகுமுறை என்பது எப்படி இருக்கிறது? மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய